ஜனவரி மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 98:4. எங்கள் தாயும் தந்தையுமான அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம், உமக்கு துதி பாடல் பாடுகின்றோம். இந்த அருமையான அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு உயிர் கொடுத்து உரு கொடுத்து ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் வர செய்த உமது மேலான இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே எங்கேயோ கிடந்த எங்களை தகப்பனே நீர் தூக்கி எடுத்து ஆண்டவரே உம் பாதத்தில் எங்களை வர செய்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் தகப்பனே நீர் எங்களோடு பேச போற கிருபைக்காக நன்றி இயேசுவே. நீர் எங்களோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கு ஆண்டவரே நாங்கள் வாஞ்சையோடும் தாகத்தோடும் உம் சன்னிதானத்தில் வந்திருக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை ஏறெடுத்து பாரும் தகப்பனே, நீரே எங்களுடைய எண்ணங்களை அறிவீர் தகப்பனே. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர் என்று அப்பா திருப்பாடல் ஆசிரியர் 56:8 சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியாக இயேசுவே, நீர் ஒருவரே தகப்பனே எங்களுக்கு பலன் கொடுக்கின்றவர். நீர் ஒருவரை எங்களை ஆய்ந்து ஆராய்ந்து எங்களுக்கு என்ன தேவை என்று தக்க நேரத்தை எங்களுக்கு பதில் அளிக்கின்ற என் இறைவன் நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உமக்கு செவி சாய்க்கின்ற மக்களாக எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, உமது வேதத்தை படித்து தகப்பனே, அந்த வேதத்தில் நாங்கள் ஆண்டவரே உற்று நோக்கி ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே கவனமோடு நாங்கள் செவி கொடுத்து உமது வார்த்தையை கேட்டு உள்வாங்கி அதை நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான அந்த மன ஆண்டவரே நிம்மதியையும் அமைதியையும் சாந்தத்தையும் அந்த அறிவையும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, உமது ஞானம் எங்களுக்கு தேவை தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் சாத்தான் ஆண்டவரே எங்கு எங்களை கவ்வலாம் என்று தகப்பனே எங்களை வலை வீசி கொண்டிருக்கின்றான். ஆனால் இயேசுவே, நாங்கள் சாத்தானின் பிடியில் சிக்காதபடி ஆண்டவரே உமக்கு தேவ சித்தமான பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான ஆண்டவரே உமது கிருபை எங்களுக்கு தேவை அப்பா. எங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர் நீர் ஒருவரே தகப்பனே, அதிசயங்கள் செய்கிறவர் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் துவண்டு போகும்போது எங்களை புறம்பே தள்ளுகின்ற இந்த கூட்டம் தகப்பனே. ஆனால் தகப்பனே, நான் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் தகப்பனே நீர் என்னை புறம்பே தள்ளுவதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நான் என் நிலையில் இருந்தாலும் என்னை என்னை நேசிக்கின்ற ஒரு அன்பு நேசர் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே, நான் பாவ நிலையில் இருந்தாலும் சரி, பாவம் நிலையில் அற்று இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே, நீர் எங்களை ஆண்டவரே கண்ணோக்குகின்ற தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய ஆண்டவரே எல்லா தேவைகளையும் சந்திக்கின்றவர் நீரே அப்பா. உமக்கு நாங்கள் எங்களுடைய முழு இதயத்தையும் உடல் உள்ள ஆன்மத்தையும் ஆன்மையாவும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்படியாக இயேசுவே ஆண்டவரே உமது சித்தத்தை எங்களால் தகப்பனே நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக எங்களை பயன்படுத்துவீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் சிறு வயதிலிருந்தே தகப்பனே உமது ஞானத்தை கொண்டு அவர்கள் செயல்படும்படியாக வளரும்படியாக அவர்களை நீரே கட்டளையிடுவீராக பா இயேசுவே. அவர்கள் நீரே பாதுகாத்துக் கொள்ளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த வாலிப வயதிலே தகப்பனே ஆண்டவரே உலக காரியங்களுக்கு அவர்கள் ஆண்டவரே இடம் கொடுக்காதபடி தகப்பனே ஆண்டவரே நீரே அவர்களை சட்டைக்குள் வைத்து மூடி அவர்களை பராமரித்து பாதுகாத்து ஆண்டவரே உமக்காக அவர்களை ஆண்டவரே நீரே தயார்படுத்தி அருளும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் வேதத்தை படிக்க வேண்டும் தகப்பனே. அந்த ஆர்வத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, என் தேவன் இன்னைக்கு என்னோடு என்ன பேசுகின்றார் என்று அந்த ஒரு வாஞ்சையோடு அவர்கள் காத்திருக்கின்ற அந்த இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்கள் முன்மாதிரியாக நடப்பதற்கு அவர்களுக்கு தேவையான அறிவை கொடுப்பீராக. பா இயேசுவே, உம்மிடத்தில் அவர்கள் கேட்பார்களாக. ஆண்டவரே, கேட்கிறவன் ஒரு நாளும் தகப்பனே ஆண்டவரே வெட்கப்படுவதில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நீங்கள் கேட்கும் போது எங்களுக்கு நீங்கள் பதில் கூறாமல் இருப்பதில்லை தகப்பனே. எவன் ஒருத்தவன் ஆண்டவரே கேட்கின்றானோ அவர்கள் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லியிருக்கிறே. அப்படியாக இயேசுவே, வாஞ்சையோடும் முழு இதயத்தோடும் நாங்கள் கேட்கும் போது நீர் எங்களுக்கு கொடுப்பீர் என்ற நம்பிக்கை ஆண்டவரே எங்களுக்கு அந்த நம்பிக்கையை எங்களுக்கு கொடுப்பீர், அந்த விசுவாசத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. பா இயேசுவே, தேவ புத்தகத்தை நாங்கள் படித்து பா அதன்படி நாங்கள் உள்வாங்கி அதை எங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு உமது தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, உமது தூய ஆவியின் துணையின்றி நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாத தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் எப்படி ஜெபம் செய்கின்றவர்கள் இருந்தாலும் தகப்பனே, ஆண்டவர் தூய ஆவியோட ஆண்டவரே கிருபை இல்லாமல் எங்களுக்கு ஒன்றும் நடப்பதில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உமது தூய ஆவியின் ஊற்று எங்களுக்கு ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, நாங்கள் ஆவலோடு ஆண்டவரே நாங்கள் தாகத்தோடு ஆண்டவரே ஊற்று தண்ணீரை நாங்கள் குடிப்பதற்கு பா இயேசுவே அந்த வாஞ்சி எங்களுக்கு கொடும் அப்பா. பா இயேசுவே, நீரே எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும், எங்களை வழி நடத்தும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு பாதுகாப்பாளராக இருந்து எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, எமது வானதூதர்களை கொண்டும் ஆண்டவரே எமது புனிதர்களை கொண்டும் தகப்பனே நாங்கள் அவர்கள் ஆண்டவரே நாங்கள் வாழும்படியாக உமது அருளை ஆற்றலை எங்களுக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவரே இந்த தருணத்தில் மிக கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீரே எங்களுக்கு ஆவியும் ஜீவனுமாயிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி எங்களை உமது பாதையில் பராமரித்து எங்களை வழி நடத்துவீராக. வா இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. வெளிநாடுகளில் தங்கி ஆண்டவரே வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனை மகளையும் நீரே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே வேலை வாய்ப்புக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு மகனை மகளையும் நீரே ஏறெடுத்து பார்ப்பீராக. ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே ஏறெடுத்து பாரும். ஆண்டவரே பொருளாதாரத்தில் பின்தாங்கியிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்த்து அவர்களை ஆண்டவரே அவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேறும்படியாக அவர்களுக்கு நல்ல ஒரு தகப்பனே வேலை வாய்ப்புகளை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே ஆண்டவரே அவர்கள் நோயை நீங்கி தகப்பனே உமக்கு சாட்சியம் செய்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றுவீராக. பா எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நீர் பூர்த்தி செய்வீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே இந்த காலை அர்ப்பணித்த நாங்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து உமது காரியத்தில் நாங்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்கும்படியாக எங்களுக்கு உமது தேவ சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி அருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே எங்கள் துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.